வணக்கம். இன்றைய mukkiya seithigal. கல்வராயன் மலையை சுற்றுலா தலமாக தரம் உயர்த்துவது குறித்து நிதிநிலைக்கு ஏற்ப முதலமைச்சரின் உத்தரவு பெற்று நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று அமைச்சர் க. ராமச்சந்திரன் அவர்கள் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விவகாரம் தொடர்பாக தமிழக ஆளுநர் RN Ravi அவர்களை நேரில் சந்தித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கடிதம் வழங்கினார். போட்டித் தேர்வு எழுத வருகின்ற மாணவிகளுக்கு ஓரிரு நாட்களுக்கு தங்க விடுதி வசதி ஏற்பாடு செய்ய உள்ளதாக அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் சட்டப்பேரவையில் அறிவித்துள்ளார். தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் பொதுப்பிரிவு மற்றும் 7.5% இடஒதுக்கீட்டிற்கான இணையவழி கலந்தாய்வு நாளையுடன் நிறைவு பெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் நலத்திட்டங்களை நிறைவேற்ற எதிர்க்கட்சிகள் ஒத்துழைக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். 18வது மக்களவையின் முதல் கூட்டத்தில் இன்று மக்களவையின் இடைக்கால சபாநாயகராக பாஜகவை சேர்ந்த பர்த்ருஹரி மக்தாப் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழகத்தில் வருகின்ற ஜூலை மாதத்தில் மேற்கண்ட இந்த 7 நாட்களுக்கு வங்கிகள் செயல்படாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இன்று நடைபெறக்கூடிய ஆட்டத்தில் இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் மோதுகின்றன. நடப்பு நிதியாண்டில் நாடு முழுவதும் 400 கிளைகளை திறக்க பாரத ஸ்டேட் வங்கி திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட அம்மா உணவகத்தில் பணியாற்றும் தினக்கூலி பணியாளர்களுக்கு ஊதியத்தை உயர்த்தி சென்னை மாநகராட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. முதல்வரின் கிராம சாலை திட்டத்தின் கீழ் 10,000 கிலோமீட்டர் ஊரக சாலைகள் அமைக்க 4,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட உள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 40 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 53,600 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 96 ரூபாய் 20 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அரசு கேபிள் தொலைக்காட்சிக்கு 2 மாதங்களில் HD பாக்ஸ்கள் வாங்கி தரப்படும் என்று தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் PTR Palanivel Thiagarajan அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டத்தில் விதிமீறல்கள் காரணமாக 102 பட்டாசு ஆலைகளின் உரிமங்கள் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஊரகப் பகுதிகளில் மழைநீரை சேகரித்து வேளாண் பணிகளை மேம்படுத்தவும் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தவும் 5000 புதிய சிறு குளங்கள் 250 கோடியில் அமைக்கப்படும் என்று அமைச்சர் பெரியசாமி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். 18வது லோக்சபா கூட்டத்தொடர் இன்று தொடங்கிய நிலையில் தமிழக எம்பிக்கள் 39 பேரும் நாளை பதவியேற்க உள்ளனர். முதுநிலை நீட் தேர்வு ரத்தானதால் ஆயிரக்கணக்கான மருத்துவர்கள் மிகுந்த விரக்தி அடைந்துள்ளனர் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அடுத்த ஆண்டு 5G சேவை வழங்கப்படும் என்று BSNL Tamil Nadu வட்ட தலைமை பொது மேலாளர் தெரிவித்துள்ளார். மத்திய அரசு ஊழியர்கள் தாமதமாக அலுவலகம் வந்தால் அரை நாள் விடுப்பாக கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கள்ளக்குறிச்சி வழக்கை CBI வசம் ஒப்படைக்க வேண்டும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். பராமரிப்பு பணியின் காரணமாக இன்று கரூர் வரை மட்டுமே சேலம் மயிலாடுதுறை இடையிலான ரயில் இயக்கப்படும் என்று ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது.
திண்டிவனம் கோவிந்தசாமி அரசு கலைக் கல்லூரியில் இன்று மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு நடைபெறவுள்ளது. நீட் தேர்வில் நடந்த முறைகேடு குறித்து விசாரணை செய்ய மத்திய அரசு சிபிஐக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளதாக மத்திய கல்வி அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது. 10ஆம் வகுப்பு துணைத் தேர்விற்கான ஹால் டிக்கெட் இன்று வெளியிடப்பட உள்ளதாக பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மற்றும் நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிட வழங்கப்பட்டுள்ள வேட்புமனு மீதான பரிசீலனை இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடத்தப்படும் இரண்டாம் ஆண்டு கல்வி விருது விழாவிற்கு பாஸ் வழங்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.